Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. நேற்றுக்கு வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். எங்களோட மேரேஜ் ஆனிவர்சரிக்கு நாங்கள் டெம்பிள் வந்து போயிருந்தோம். வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து டெம்பிள் வியூ வந்து காட்டியிருப்பேன். ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தீங்க. அந்த மலையை பார்த்துட்டே சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் எனக்கு விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. திருவண்ணாமலை டெம்பிள் போகிறதுக்கு ஏன் இவ்வளோ எக்ஸைட் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஏன்னா திருவண்ணாமலை கோவில் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த கோவில் பக்கத்துலேயே இருந்தாலும் கூட அங்கே போகணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம நினைக்கிறதால அங்கே போயிட முடியாது. சிவபெருமானுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். பரிபூர்ணமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அங்கே போயிட்டு வர முடியும். ஸோ அந்த மாதிரி சிவபெருமானுடைய அருளால் திருவண்ணாமலை வந்து இன்றைக்கி போயிருந்தோம். நம்ம ஏரியாவிலேருந்து திருவண்ணாமலை போகிறதுக்கு ஒரு டூ தேர்ட்டி இல்லை த்ரீ ஹவர்ஸ் அந்த மாதிரி ஆகும். நான் இதை ஏன் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸாகவே அவர்கிட்ட வந்து திருவண்ணாமலை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தேன். ஆனால் என்ன ரீசன்னு தெரில, எங்களால் போக முடியல. இன்றைக்கி கூட அவர் வந்து திருவண்ணாமலை போகிற ஐடியாவே இல்லை. அந்த ஐடியாலாம் எனக்கு பிளான் நான் பண்ணவே இல்லை. ஏன்னா எப்போவுமே பக்கத்தில் ஏதாவது டெம்பிள் போயிட்டு வந்துடுவோம். திடீர்னு வந்து நம்ம போகலாம், திருவண்ணாமலை போகலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த திரு அண்ணாமலையாரை போய் தரிசனம் பண்ணது அவ்வளோ பெரிய சந்தோஷம் எனக்கு. இந்த கோவிலை பற்றி நிறைய விஷயம் எப்பவுமே படிச்சுட்டே இருப்பேன். இந்த கோவில் விஷயங்கள், இந்த கோவில் உருவான வரலாறு, இந்த கோவிலில் இருக்கிற சிறப்பான அம்சங்கள், இந்த மாதிரி நிறைய தேடி தேடி படிச்சுட்டு இருப்பேன். ஆனால் கோவில் வந்து போனதில்லை. முதல் தடவை அண்ணாமலையாரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். எங்களோட கல்யாண நாளோட மிகப்பெரிய கிஃப்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட தரிசனம் கிடைச்சது தான். அதுவே பெரிய பாக்கியம். ஏன் நான் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா இந்த கோவிலோட சிறப்பு அம்சங்கள் அந்த மாதிரி. ஸோ ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு தெரியும். இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இந்த வீடியோலையும் சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நான் படித்த விஷயங்கள், திருவண்ணாமலை பற்றின விஷயங்கள், ஸோ அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ணாமலையார் கோவில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில். இந்த கோவில் கட்டப்பட்டு தொடர்ச்சியா சோழர்கள், பாண்டியர்கள், சம்புவராயர்கள், போசலர்கள், விஜயநகர அரசர்கள், நாயக்க மன்னர்கள், நகரத்தார்கள், குறுநில மன்னர்கள், ஜமீன்தார்கள், இப்படி பல்வேறு அரசர்களோட பங்களிப்பால இந்த கோவில் வரலாற்றுல இவ்வளவு சிறப்பான இடம் பெற்றிருக்குது. இந்த கோவில் உருவானது ஒரு அதிசயமான விஷயம். இந்த கதை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மும்மூர்த்திகள்ல யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதம் வரும்பொழுது பிரம்மனுடைய ஆணவத்தை அடக்கிய ஒரு அற்புத தலம், சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி அளித்த தலம், அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தலம். இன்னும் பல விஷயங்கள் இந்த கோவில்ல அடங்கியிருக்கு. அதையெல்லாம் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம்.
சிவபெருமானுடைய பஞ்சபூத தலங்கள்ல அக்னி தலமா விளங்குவது இந்த திருவண்ணாமலை. சிவபெருமான் நெருப்பாக நின்று மலையாக குளிர்ந்த தலம், நினைச்சாலே முக்தி தருகின்ற தலம். இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்து நாம திருவண்ணாமலையை நினைச்சாலும் கண்டிப்பா நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனாலதான் நினைத்தாலே முக்தி அருளிடும் திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த தலம். அதே போல உமையவளுக்கு இடப்பாகத்தை அளித்து ஈசன் அம்மையப்பராக திகழும் திருத்தலமும் இதுதான். ஆஹ் பல சிறப்புகள் கொண்டது இந்த தலம். இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், சிவபெருமானும் பார்வதியும் தாயாரும் அர்த்தநாரீஸ்வரராக, அதாவது இந்த உலகத்திலேயே முதல் முதல்ல பெண்ணுக்கு சம உரிமை கொடுத்த ஐயன் நம்ம ஈஸ்வரன் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அழகான திருத்தலம் இது. இந்த கோவிலோட சிறப்பம்சமே இங்க பக்தர்கள் கிரிவலம் வர்றதுதான். எப்போ கிரிவலம் வர்றது வந்து விசேஷம்தான். அதுல சிறப்பான விசேஷம் பௌர்ணமி தினத்துல கிரிவலம் வர்றது அப்படிங்கிறது. ஒவ்வொரு நாள்லயும் ஒவ்வொரு விசேஷம் இருக்கு. திங்கட்கிழமை கிரிவலம் வர்றதால இந்திர பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வந்தால் கடன் வறுமை நீங்கும். இப்போ தீராத கடன் இருக்கு, வறுமையில இருக்காங்க, நிறைய கஷ்டம் இருக்கு அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வரலாம். அதே போல புதன்கிழமை கிரிவலம் வர்றதால கலைகள்ல தேர்ச்சி பெற முடியும், முக்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமையில கிரிவலம் வர்றதால ஞானம் கிட்டும், குரு பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளியால செல்வ செழிப்பு ஏற்படும். சனிக்கிழமைகள்ல கிரிவலம் வர்றதால நம்முடைய கர்ம வினைகள் அகலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஞாயிற்றுக்கிழமைகள்ல உடல் நோய்கள் தீரும் இப்படின்னு பல விஷயங்கள் இருக்கு. இதுல ரொம்பவே முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாட்கள்ல கிரிவலம் வர்றது தான். இது வந்து ரொம்பவே சிறப்பான விஷயம். எத்தனை பேர் பௌர்ணமி கிரிவலம் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப ஆசை பௌர்ணமி தினத்துல கிரிவலம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தைங்களை வச்சுட்டு முடியறதில்ல. ஆனா கண்டிப்பா ஒரு பௌர்ணமிக்கு கண்டிப்பா நம்ம வந்து கிரிவலம் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கனவா இருக்கு. பார்ப்போம், சிவபெருமான் அருள் இருந்தா நிச்சயம் அது நடக்கும். ஒவ்வொரு பௌர்ணமி தினத்துக்கும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து திருவண்ணாமலையில கிரிவலம் செல்வாங்க. இந்த கிரிவலம் போறதால அவங்களுடைய வாழ்க்கையோட தலையெழுத்தே மாறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் போவாங்க. இதுல வந்து ஐப்பசி மாதம், சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதம், அதுக்கப்புறம் கார்த்திகை மாதம், இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமான கிரிவலமா இருக்கு. சிவபெருமானுடைய இந்த திருவண்ணாமலை தலம் அப்படிங்கிறது நடுநாட்டு தலங்கள்ல முதன்மையானது. பஞ்சபூத தலங்கள்ல இது அக்னி தலம் அப்படின்னும் நால்வராலும் பாடப்பட்ட தலம். அதே போல எங்கிருந்து நினைச்சாலும் முக்தி கொடுக்கின்ற ஒரு அற்புத தலம் இதுதான். இந்த தலத்தில் தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் இப்படி பல நூல்கள் வந்து இங்கிருந்து தான் எழுதியிருக்காங்க.
மூர்த்தி, தலம், தீர்த்தம் அப்படின்னு மூன்று வகையான சிறப்புகள் கொண்டது இந்த திருவண்ணாமலை தலம். பிரம்மனுடைய ஆணவம் அழிந்த தலம் அப்படின்னு இந்த தலம் இருக்கு. அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட அற்புத தலம் இந்த திருத்தலம் தான். கார்த்திகை தீபத்துடைய மூலத்தலம் திருவண்ணாமலை தலம் தான். ஆதார தலங்களுள் இது மணிப்பூரக தலம். இந்த தல இந்த கோவில்ல வந்து மலையுச்சியில ஏற்றப்படும் மகா தீபத்தால இந்த கோவில் உலக புகழ்பெற்ற கோவிலாகவும் திகழுது. நகருடைய மையத்துல மலையடி வாரத்துல அண்ணாமலையார் ஆலயம் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ஏக்கர் நிலப்பரப்புல பரந்து விரிஞ்சிருக்கு. ஆலயத்துல ஒன்பது கோபுரங்கள் இருக்கும். கோபுரங்கள் மலிந்த ஆலயம் இது. இந்த ஆலயத்துல உள்ள ஆறு பிரகாரங்கள் உள்ளன. நூத்தி நாற்பத்தி ரெண்டு சந்நிதிகள் உள்ளது. இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முன்னூத்தி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம். அதன் அடியில பாதாள லிங்கம், பாலராமனர் வந்து தவம் செஞ்ச இடம் இந்த பாதாள லிங்கம் இருக்கிற இடம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இதே போல நாற்பத்தி மூன்று செப்பு சிலைகள் இருக்கு. கல்யாண மண்டபம், அண்ணாமலை அண்ணாமலையாருடைய பாத மண்டபம் அப்படின்னு பல்வேறு சிறப்புகளை கொண்டது இந்த திருத்தலம். திருவண்ணாமலை கோவில் கோவில்ல இருக்கிற இந்த கலையரங்கத்துல நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகள், ஆன்மீக கலைகள் வந்து நடக்கும். ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு, அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நிறைய விஷயங்களை இங்க வந்து பார்க்கலாம். அவ்வளவு வந்து மனசுக்கு நிம்மதியா இருக்கும். எனக்கு நான் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன் இந்த கோவில்ல தான். கோவிலுக்கு உள்ள சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு ரெண்டு பெரிய தீர்த்தம் இருக்கும், குளங்கள் இருக்கும். கொடிக்கம்பம் பக்கத்திலேயே வந்து செந்தூர விநாயகர் ரொம்ப பிரம்மாண்டமா காட்சி கொடுப்பாரு. பஞ்சலிங்கங்களும் நான்கு முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் இங்க இருக்கு. காலபைரவர் சந்நிதியும் இருக்கு. ரொம்ப விசேஷமான கோவில். இந்த கோவில்ல முருகப்பெருமான் இளையனார் அப்படின்ற பெயர்ல அழைக்கப்படுகிறார். அருணகிரிநாதரோடு சவால் விட்ட சம்பந்தாண்டான். அதற்காக வந்து முருகப்பெருமான் வந்து அருணகிரி அருக அருணகிரிநாதருக்கு கம்பத்துல வந்து காட்சி கொடுக்கிறாரு. இவர் தான் கம்பத்திளையனார் அப்படின்ற பெயர்ல வளைகாப்பு மண்டபத்தூண்ல காட்சி தருகிறார். அருணகிரி வல்லாள கோபுரத்தின் மீது ஏறி கீழே குதிச்சிடணும் அப்படின்னு முயற்சி செஞ்சப்ப, இந்த கதை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஆஹ் அருணகிரிநாதரை முருகப்பெருமான் தடுத்து அவருக்கு அருள் புரிஞ்சு திருப்புகழ பாட வச்சாரு அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். சோ அதனால இவர் கோபுரத்திளையனார் அப்படின்னும் ஆஹ் அழைக்கப்படுகிறார். கோபுரம் அருகிலேயே பிச்சை இளையனார் சன்னதியும் இருக்கு. கிளிகோபுரமும் அங்கே அமைஞ்சிருக்கு. அதே போல காம தகனம் நடக்கும் சிவாலயம் இது ஒண்ணுதான். ஆடிப்பூரத்தன்னைக்கு மாலையில, அதாவது சாயந்தரம் நேரத்துல கோவிலுக்கு உள்ள உண்ணாமுலையம்மன் சந்நிதி முன்னாடி தீமிதி விழா நடக்கும் ஆலயமும் இது ஒண்ணுதான். இருக்கிற சிவாலயங்கள்லயே தீமிதி விழா நடக்கிற ஒரே சிவாலயம் திருவண்ணாமலை கோவில் மட்டும்தான்.
திருவிழா நாட்கள்ல திட்டிவாசல் வழியே உற்சவ மூர்த்திகள் வெளிவருவதும் இந்த கோவில்ல மட்டும்தான். அருணகிரிநாதருக்கு விழா எடுக்கும் ஆலயமும் இந்த திருவண்ணாமலை கோவில் தான். எவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோவில் இல்லையா? திருவண்ணாமலை கோவிலை பொறுத்த வரைக்கும் இது வந்து சித்தர்களுடைய பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து நிறைய சித்தர்கள் சூட்சம வடிவத்துல நடமாடிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கிற வில்வ மரத்துல ஆலமரமும் சேர்ந்து இணைஞ்சு வளர்ந்துருக்கும். அது இயற்கையோட அதிசயம் அப்படின்னே சொல்லலாம். இங்க இருக்கிற இந்த வில்வ மரத்துல கௌளீஸ்வர சித் முனிவர், அதாவது கௌளீஸ்வரர் சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து இந்த மரத்துல குடியிருக்கிறதாவும் இந்த மரத்துல பல்வேறு முனிவர்கள் வந்து தவம் செய்யறதாவும் நம்பப்படுது. இப்படி இன்னும் பல அற்புதமான அதிசயங்களை உள்ளடக்கியது திருவண்ணாமலை கோவில். இப்ப புரியுதுங்களா நான் இந்த கோவிலுக்கு ஏன் இவ்வளவு ஆசைப்பட்டு வரேன் அப்படிங்கறத. ஸோ யாரெல்லாம் திருவண்ணாமலை கோவிலுக்கு அடிக்கடி போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கோவில் வாசல்ல வந்து இந்த பூ வந்து வித்துட்டு இருந்தாங்க. பூவையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து கொஞ்சம் தேவையான திங்ஸ் வாங்கிக்கலாம். ஏன்னா திருவண்ணாமலை வந்து ஏதாவது ஞாபகமா வாங்கிட்டு போகணும்ல. ஸோ அதனால ஏதாவது பூஜை அறைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பொருட்கள் வந்து வாங்கிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கொஞ்சம் லேட்டாக கிளம்புனதால நைட் ஆயிடுச்சு. ஸோ வர வழியிலே வந்து சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் போயிட்டு டிஃபன் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வர்றதுக்கு டென் தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக இன்னைக்கு நாள் வந்து போச்சு. எனக்கு பெரிய சந்தோஷமே திருவண்ணாமலை கோவில் போய் அவரை வந்து அண்ணாமலை அறையும் உண்ணாமலை அம்மனையும் தரிசனம் பண்ணது தான். ஸோ அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. என்னோட இந்த ஹாப்பினஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்றது எனக்கு இன்னமும் சந்தோஷம். நம்ம எப்பயாவது யோசிச்சுட்டு இருப்போம் இல்லையா, நம்ம லிஸ்ட்ல வந்து ஒரு சில கோவில்லாம் எப்பவுமே பெண்டிங்ல இருக்கும். இந்த கோவில் போகணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு பெண்டிங்ல வச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி யாரெல்லாம் வந்து இந்த கோவிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறோம் ஆனால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா என்னோட ரொம்ப நாள் ஆசை இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. வீட்டுக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக டென் ஓ கிளாக். ஸோ வந்ததும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குழந்தைக்கு வந்து பால் காய்ச்சணும். ஸோ பால் காய்ச்சி வச்சுட்டு அப்பவும் வந்து அவன் சின்னவன் வந்து விளையாடிட்டு தான் இருந்தான். ஸோ அவனை தூங்க வைக்கிறதுக்கு அப்படி இப்படி பதினோரு மணி ஆயிடுச்சு. என்னோட நாள் வந்து இப்படி தான் போச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னைக்கு வந்து அக்ஷய திருதியை, அந்த வீடியோ வந்து நான் கண்டிப்பாக ஈவினிங் கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா நாளைக்கு கொடுக்குறேன். ஷார்ட்ஸ் வீடியோ வந்துடும். Thank you so much. Bye.